தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாட்டின் புதிய ஊழியம் என்ற தலைப்பில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைய தலைப்பினுடைய அந்த செய்தியினுடைய இன்றைய ஒரு சிறு தியானம் என்னவென்றால், புதிதான உபதேசம், பவுலுடைய ஊழிய உபதேசம், புதிதான உபதேசம் என்ற தலைப்பில் நான் பேசுகிறேன். புதிய ஊழியம் என்ற தலைப்பில் பவுல் சொன்ன இந்த உபதேசத்தை, புதிதான பவுலுடைய உபதேசத்தை பேசுகிறேன். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்தில் ஏற்கனவே உங்களுக்கு இதை பல முறை சொல்லியிருக்கேன். இங்கே அத்தனை பட்டணம் புறஜாதிகளுக்கு ஊழியம் செய்யும்போது இந்த நூதனமான காரியங்களை எங்களுக்கு காதுகளை கேட்க பண்ணுகிறாய்ன்னு சொல்லி இருபதாம் வசனத்தில் சொல்கிறாங்க. பவுலுடைய பேச்சு வார்த்தை அந்த மக்கள் சொல்கிறாங்க, நூதனமான, நூதனம்னா புதுசு. பழைய ஏற்பாட்டை அவன் சொல்லலை, நியாயப்பிரமாணத்தை சொல்லலை, மோசே பத்து கட்டளையை சொல்லலை, இதுவரைக்கும் கேள்விப்படாத நூதனமான விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே என்று மக்கள் ஆச்சரியப்பட்டு அந்த ஊழியத்துக்கு, அந்த உபதேசத்துக்கு புதிதான உபதேசம் என்னதென்று நாங்கள் அறியலாமான்னு சொல்லி பத்தொம்போதில் சொன்னாங்க. அவர்கள் அவனை மார்ச் மேடைக்கு அழைத்து கொண்டு போய், நீ சொல்லுகிற, கவனிங்க, பவுல் சொல்லுகிற புதிதான உபதேசம் இன்னதென்று நாங்கள் அறியலாமா? பழைய ஏற்பாடு இல்லை, புதிதான உபதேசம். இந்த புதிதான உபதேசம் இவனுக்கு எங்கே கிடைச்சிச்சுன்னா, இயேசு சொன்னார் அதை. மார்க் ஒன்று இருபத்தேழில் இருக்கு இல்லையா? ஜனங்க ஆச்சரியப்பட்டு, இது என்ன இவர் உபதேசம் புதுசாக இருக்கே, புதிதான உபதேசமாக இருக்கே. இயேசுவின் உபதேசத்தை புதிய உபதேசம்னு சொன்னாங்க இல்லையா? அதே உபதேசத்தை இவன் சொல்கிறதுனால இந்த உபதேசத்தை புதுசுன்னு சொன்னாங்க. இன்னைக்குள்ள போதகர்கள் இயேசு சொன்னதையே இவங்க சொன்னால் எழுப்புதல் உண்டாகும். அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கன்னு சொல்லி மரியாளம்மா கானா ஊர் கல்யாணம் அப்போ யோவான் ரெண்டாவது அதிகாரத்தில் சொன்னாங்க இல்லையா? எவன் மதிக்கிறான்? ஆர்சிக்காரங்க அந்த அம்மாவை தாயே அம்மா தெய்வமே அப்படின்னு அம்மா வானராக்கி ரஞ் அம்மா பூண்டி மாதா, அந்தோணி வேளாங்கண்ணி மாதா, அடியே எங்கள் அப்பா எவ்வளவோ சொல்கிறாங்கல்ல. நீ உண்மையிலேயே அந்த அம்மாவை மதிக்கிறதா இருந்தால் அந்த அம்மா சொன்னதை கேளு. அந்த அம்மா என்ன சொன்னாங்க? அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கன்னு தான் கையை காட்டிச்சு இயேசுக்கிட்ட.
இயேசு சொல்கிறத யார் கேட்குறீங்க? நீங்கள் பூமியில் பே வந்து எவனையும் பிதான்னு சொல்லாதீங்க, பரலோகத்தில் இருக்க ஒருவர் தான் பிதா, எல்லாருக்கும் பிதான்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு. மத்தேயு இருபத்தி மூணில் ஒம்போதில். ஆர்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க? போப்பை எல்லாருக்கும் அவர் தலைமை பிதா அப்படின்னு சொல்கிறோம். போப்புன்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் எல்லாருக்கும் அவர் பிதான்னு அர்த்தம். அடுத்து சாமியார்களை தந்தைன்னு அழைக்கிறாங்க. அருள் தந்தை, பங்கு தந்தை. தந்தைன்னு சொல்லாதீங்கன்னா சொல்லுவேன்னா அவன் கிறிஸ்தவன், அவன் கிறிஸ்தவன்னு பேர், அவன் ஆண்டவருடைய பிள்ளையா, இது என்ன நீங்களே சொல்லுங்கள். தாய் போல பிள்ளைன்னு சொல்கிற மாதிரி புரொட்டஸ்டாண்டு அங்கேருந்து பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, போராட்டம் பண்ணி. அவங்க என்ன நிலைமையில் இருக்காங்கன்னா, மத்தேயு இருபத்தி மூணு பத்தில் நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதீர்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாக இருக்காருன்னு சொல்லி சொன்னார் இல்லையா. அதை அவன் கேட்கல. நீ என்ன சொல்கிறது, நாங்கள் தலைமை குருன்னு சொல்லுவோம், உதவி குருன்னு சொல்லுவோம், குரு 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 குருக்கள் வீடுன்னு சொல்லுவோம், குருவானவர்னு பட்டம் கொடுப்போம். இவன் எப்படி இவங்க கிறிஸ்தவன் சொல்ல முடியும்? எப்படி இவங்க இது பண்ண முடியும்? அப்படியே முழுசாக ஆப்போசிட்டாக நடந்தா பெந்தேகோசுக்காரங்க அந்த நாளை பிடிச்சிக்கிட்டாங்க, இயேசுவை விட்டுட்டாங்க, சத்தியத்தை விட்டுட்டாங்க. அப்போஸ்தல உபதேசம் அன்றைக்கி தொடங்கப்பட்டது, அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. உபதேசத்தை விட்டுட்டாங்க, பெந்தேகோசுன்னு பிடிச்சிக்கிட்டாங்க. அது பண்டிகை நாளுப்பா, அது நாலு நாளுக்காக நம்மை படைச்சாரா? நமக்காகத்தான் நாளை படைச்சார். நாட்களையும் மாதங்களையும் வருஷங்களையும் பார்க்குறீங்களே, உங்களுக்காகப்பட்ட பிரயாசம் வீணாக போயிட்டோ என்று பயந்துருக்கேன்னு சொல்லி கலாத்தியர் நாலு பத்தில் பவுல் வேதனைப்படுறான். இன்றைக்கி ஒவ்வொரு பண்டிகையும் பெந்தேகோசு பண்டிகை கொண்டாடுறாங்க, தேர்தல் வைக்கிறாங்க, தலைவர், செயலாளர், பொருளாளர், கமிட்டி. எப்படிடா விளங்கும்? எப்படி இது பெந்தேகோசு நாளை பிடிச்சிக்கிட்டு நீ என்ன சாதிக்க போகிற? இன்னொருத்தன் ஏழாம் நாளில் பிடிச்சிக்கிட்டான், ஏழாம் நாள் சுவை, ஓய்வு நாள் நாங்கள் தான். நீ இவங்களெல்லாம் எப்படி திருத்த முடியும்? முதலாம் நூற்றாண்டுக்கு எல்லாம் வாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு, மனித பாரம்பரியங்களை விட்டுட்டு, கற்பனைகளை விட்டுட்டு, உபதே எல்லா கலப்படங்களை விட்டுட்டு, முதலாம் நூற்றாண்டில் இயேசு என்ன சொன்னார்? அவருடைய அப்போஸ்தலர்கள் என்ன சொன்னாங்க? பவுல் சொன்னால், நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல என்னை பின்பற்றுங்கன்னு ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்றில் சொன்னான். யாராவது பவுலை பின்பற்றுறீங்களா? அப்போஸ்தல உபதேசத்தை பின்பற்றுறீங்களா? நிருபங்களை பின்பற்றீங்களா?
எல்லாம் எங்கள் மூத்த போதகர், எங்கள் தலைவர், இவர் அவர், இவர் பிஷப்பு, அவர் ரெவரண்டு, இவர் போப்பு, இவர் மாப்புன்னு சொல்லிக்கிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்குங்க. எப்படி? ஆனால் இயேசுன்னு பேர் வேற வச்சுக்கிறீங்க. அதான் ஏசு சொன்னார், என் நாமத்தை தரித்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ பச்சிக்கிற ஓநாய்கள்னு சொல்லி தெளிவாக சொன்னார். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்க. மத்தேயு ஏழு பதினஞ்சு, மத்தேயு இருபத்தி நாலு அஞ்சு. தெரிந்து கொள்ளப்பட்டவங்களையும் வஞ்சிக்கத்தக்க பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களும் செய்வாங்க. இதோ இயேசு அங்கே இருக்கார், இந்த வனாந்தரத்தில் இருக்கிறார், மலையில் இருக்கார், இங்கே ரூம்புக்குள்ளே இருக்கார், அறை வீட்டுக்குள்ளே. எவன் சொன்னாலும் போகாதீங்க, நம்பாதீங்க. இதோ முன்னதாக சொல்லிட்டேனே, சொல்லிட்டாரே, இன்னும் இதை விட உங்களுக்கு என்னடா சொல்ல? இன்றைக்கி சொல்கிறாங்களா இல்லையா? அங்கே வா, இங்கே வா, அங்கே வா, அங்கே பாதப்படி இருக்குது, அங்கே அவர் தரிசனமாக இருக்கார், அந்த ஊரில் பா, இந்த இங்கே வா, இந்த ரூமுக்குள்ளே வந்து கொடு. எத்தனை சொல்கிறான் இன்றைக்கி. தெரிந்து கொள்ளப்பட்ட விசுவாசிக, நல்லா சத்தியத்தை அறிஞ்சவங்க கூட அற்புத அடையாளங்களால் வஞ்சிக்கப்படுறாங்க, மோசம் படுறாங்க. அதனால் தயவு செய்து மக்களை அற்புத அடையாளங்களுக்கு அடிமையாயிடாதீங்க. இயேசு அநேக அற்புத அடையாளங்கள் செஞ்சார், அதெல்லாம் இதில் சேர்க்கப்படலை. சேர்த்தா உலகம் கொள்ளாதுன்னு எண்ணுகிறேன். உபதேசம்தான் முக்கியம். அந்த உபதேசம் என்னது? இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன்னு விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகத்தான் இவைகள் எழுதப்பட்டிருக்கு. எழுதுகிற கருப்பொருள் நினச்சிக்கங்க. இருபத்தேழு புஸ்தகம் இருக்குல்ல புதிய ஏற்பாட்டில், அந்த இருபத்தேழு நூல்கள் எழுதின ஒரே நோக்கம் கருப்பொருள் இயேசு கிறிஸ்துவ தேவகுமாரன்னு விசுவாசிக்கணும். அந்த விசுவாசத்தினாலே அவன் நித்திய ஜீவன் அடையணும். இதுதான் என் பாயிண்ட்டு. யோவானில் இருபதில் முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டில் இருக்குது நான் சொல்கிறது. இதுதான் கருப்பொருள். சுவிசேஷத்தில் கடைசியில் சொன்ன கருப்பொருள் டோட்டலில் தான். அதே மாதிரி நிருபங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று யோவான் அஞ்சு அதிகாரம் பதினா பதிமூணில் பா பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன்னு நீங்கள் விசுவாசிக்கிறவங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன். அவ அவங்களுக்கு தான் அந்த எழு அவங்களுக்கு தான் எழுதுறேன்னு சொல்கிறேன். அப்போ எழுத்து நோக்கம், அப்போஸ்தலருடைய புரிதல், அப்போடைய காரணம் ஒரே விஷயம், இயேசுவ தேவகுமாரன்னு விசுவாசித்து அந்த விசுவாசத்தினாலே நித்திய ஜீவன் அடையணும். இதுதான் ஐயா. ஒருவராவது கெட்டு போவது சித்தம் இல்லை. மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி ப படுத்தினாலும் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன? ஆத்துமாவை. அதனால் அவன் எண்ணத்தை கொடுப்பான்னு சொல்கிறாரு. இன்றைக்கி உலகம் முழுவதும் உள்ள காரியங்களை தானே பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஐஸ்வர்யம் கொடுப்பார், பணம் கொடுப்பார், கார் கொடுப்பார், பங்களா கொடுப்பார், க உன் கடனை அடைப்பார், உன் வியாதி நீக்குவார், உன் குழந்தை பிறக்கும், குட்டி பிறக்கும், நான் கவலையாக இருந்தேன், தேர்த்தினார், கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருந்தேன், வந்தார் போனார். எப்படி இருந்தாலும் நீ சாகத்தாண்டா போகிற.
பூமியில் நீ நல்லா இருப்பியா? சாகத்தானே போகிறேன். இல்லை வருகை ரகசிய வருகையில் மறுரூபமாகி எடுத்துக்கொள்ளப்படுதல் உண்டு. எப்படியோ அந்த பூமி நமக்கு சொந்தம் இல்லை. அதனால தான் அப்போ சொல்கிற பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலானவைகளையே தேடுங்கள். நம்முடைய குடியிருப்பு மே பரலோகத்தில் இருக்கிறது. அங்கேருந்து கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்து இரட்சகர் வர நாம் எதிர்பார்த்து கொடுக்குறோம். பிலிப்பியர் மூணு இருபது, கொலோசியர் மூணாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு. கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் மே வீட்டிற்கும் மேலானவைகளையே யோசிங்க, மேலானவைகளையே நாடுங்க. பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே தேடுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்க, அப்பொழுது இவைகள்லாம் கூட கொடுக்கப்படும்னு இயேசு மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணில் சொன்னார். அஞ்ஞானிங்க தான் அதை தேடிக்கிட்டு இருக்காங்கப்பா. மொதல் தேவனுடைய ராஜ்யத்து இங்கே இருக்கிற அளவில் எல்லாம் கூட எல்லாம் கொடுக்கப்படும்னு சொல்லிட்டார் அவர். மத்தேயு பத்தாம் அதிகாரத்தில் ஊழியத்துக்கு சீசர்கள் அனுப்பும்போது பணத்தை பணம் கொடுத்து அனுப்பலை, ரூபா கொடுத்து அனுப்பலை, வெறுமையாக தான் அனுப்புனார். அவங்க ரிட்டர்னில் வரும்போது ஏதாவது குறை இருந்ததான்னு கேட்குறாரு. ஆமான்னு சொன்னாங்க. இன்றைக்கி உள்ள மாதிரி கள்ள கணக்கு கொடுத்துக்கிட்டு இவ்வளோ செலவு பண்ணோம், இவ்வளோ பேர் தின்னோம், இவ்வளோ எல்லாம் பொய் கணக்கு எழுதியா அவங்க புத்தி ஒன்றும் ஒரு குறையும் இல்லைன்னு சொன்னார். எல்லாமே சந்திக்கப்பட்டது. சுவிசேஷம் அறிவிக்கிறவர்கள் சுவிசேஷத்தினாலேயே பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒம்போதில் பதினாலில் இருக்குது. இன்றைக்கி எத்தனையோ பேர் இன்றைக்கி யாசகம் கேட்குற மாதிரி வீடு வீடாக பைபிளை தூக்கிட்டு போய் திருவோடு மாதிரி பைபிளில் ஏந்தி அதில் காசை வைக்க சொல்லி எல்லா இடங்களையும் வீடு வீடாக வாச வாச வீட்டுக்கு வீட்டு போகாதீங்கன்னு சொன்னார். இவன் போகிறான். முந்தானத்து ஒரு ஊழியக்காரன் வந்து உட்கார வச்சு புத்தி சொன்னேன், இந்த மாதிரி அலையாதப்பா, வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணு, கர்த்தர் உன்னை தேடி வந்து கொடுப்பாரு. காகங்களை எலியாவை போச்ச மாதிரி உன்னை கொண்டு வந்து போஷிப்பார். இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன சாதிக்க போகிற, நீ என்ன இருக்குது, ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவர் கேட்குறாரோ இல்லையோ சொல்லி புத்தி சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு செலவுக்கு ஏதோ ஒரு ஐம்பது ரூபா இந்தாங்க பஸ் செலவுக்கு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி இருக்காங்க தேவ பிள்ளைகளே. அது ஊழியம் இல்லை, அது அட்டூழியம். அப்படிப்பட்டவங்களுக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யாமல் தன் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நய வச்ச வசப்பினாலும் இச்சக பேசினாலும் கபடு இல்லாதவர்களை வஞ்சிக்கிறவளாக இருக்காங்கன்னு சொல்லி ரோமர் பதினாறு பதினெட்டில் இருக்குது. அவங்க தேவன் வயிறு, அவங்க முடிவு அழிவு, அவங்க பூமிக்கு அடுத்தவர்களை சிந்திக்கிறாங்கன்னு சொல்லி பிலிப்பியர் மூணு பத்தொம்போதில் போட்டிருக்கு. அதில் பதினெட்டில் அநேகர் வேறு வழியாக நடக்கிறாங்கன்னு இருக்கு இல்லையா? அவங்க சிலுவைக்கு பகஞ்சர்.
இயேசுவுக்கு பகஞ்சர் இல்லை. இயேசு வேண்டும், அப்போ தானே காசு கிடைக்கும். சிலுவை வேணாம். சிலுவைன்னா பாடு. சிலுவை இல்லாத இயேசு வேறொரு இயேசு, பாடு இல்லாத இயேசு பரலோக இயேசு அல்ல, அது வேறொரு இயேசு, வேறொரு சுவிசேஷம், வேறொரு ஆவியில் அவன் இருக்கான். தயவு செய்து இந்த மாதிரி ஆட்கள் திரிகிற ஆட்களை அடையாளம் கண்டு அவங்கள புத்தி சொல்லுங்கள், திருந்துங்க. வீட்டுக்கு வீடு போக வேணாம். அழைப்பு இல்லாமல் யார் எந்த வீட்டுக்கும் போகாதீங்க. உண்மையான ஊழியர்கள் வீட்டில் இருந்து ஜெபம் பண்ணுங்க, சத்தியத்தை சொல்லுங்கள், சத்தியத்தை அறியுங்க. உனக்கு அழைப்பு இல்லையா முடியலன்னா வேலை செய், கூட முடிகிற வேலை. பவுலே சொ அன்றைக்கி சாப்பாடு இல்லை, அந்த மாதிரி ஒரு வியாபாரம், ஒரு வே ஒரு வேலை முடிஞ்ச அளவில் செய். இப்போ நானெல்லாம் எனக்கு வயசாயிடுச்சு, முந்தி மாதிரி அலைய முடியல, வைக்க முடியல. இந்த மாதிரி பேசுனா எவன் பே காசு கொடுப்பான், பே காணி கொடுப்பான், வீடு கொடுப்பார், பங்களா கொடுப்பான், ஆசீர்வதிப்பார். உன்னை வந்து அவனை குளிப்பாட்டி நைய வச இச்சகை பேசி பேசினா தானே ரூபா கொடுப்பான். சத்தியத்தை சொல்கிறவன் நான் சத்துரு தானே அவன். ஆனாலும் எனக்கு ஒரு குறையும் இல்லை. நாற்பது வருஷமாக ஊழியம் செய்கிறேன், எந்த குறையும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. என்கிட்ட பணம் இப்பயும் எந்த பணம் கிடையாது, அடிப்படை எந்த ஒரு ஆதாரம் கிடையாது. தைரியமாக இருக்கேன். தொடர்ந்து யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த சத்தியத்தை சொல்லிட்டு சாவோம்னு முடிவெடுத்து இருக்கேன். எல்லா இடங்கள்லையும் புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியத்தை எல்லா மாவட்டங்களையும் தொடங்கணும் என்ற தரிசனத்தில் இப்போ நான் உங்களை பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இது எல்லா பாஸ்டர்களுக்கும் ஊழியர்களுக்கும் சொல்லணும் என்ற ஆதங்கத்தில், வேதனையில், வாஞ்சையில் ஒத்தையில் நின்று போராடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆதரவு கொடுங்க. உண்மையான ஊழியர்களே, இது ச சரியாக இருந்தால் எனக்கு ஆதரவு கொடுங்க, உதவி செய்ய. நம்ம ஒருமித்து இந்த ஊழியத்தை கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆகவே புதி பவுலுடைய உபதேசம் புதிதான உபதேசம், இயேசு கிறிஸ்து உபதேசம் புதிதான உபதேசம், பவுலுடைய உபதேசம் புதிதான உபதேசம். இதனால தான் சுவிசேஷத்தை அருமையாக சொன்னான். பவுலை பின்பற்றுங்க, இயேசுவை பின்பற்றுங்க, புதிய ஏற்பாடை பின்பற்றுங்க, நிருபங்களை பின்பற்றுங்க, சுவிசேஷங்களை பின்பற்றுங்க. புதிய உபதேசத்தை சொல்லி புதிய ஏற்பாட்டுக்கு மக்களை கொண்டு வாங்க. பழைய ஏற்பாடு முக்காடை ஒதுக்கி கிறிஸ்துவால் நீக்கப்பட்டதாக அறிந்து புதிய வெளிச்சத்துக்கு, புதிய ஏற்பாடு ஊழியத்துக்கு வாங்க, உபதேசத்துக்கு வாங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்து பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.